பாஜக ஆட்சி வந்து பத்து ஆண்டு ஆண்டாலும் சரி, இருபது ஆண்டாலும் சரி, அவரால் எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
ஏண்ணே
அவர் வந்து என்ன செய்கிறாரு? இருக்கப்பட்டவனு தான் அந்த பணத்தை போகிறார், இல்லாதவனுக்கு என்ன கொடுக்குறாரு? கொரோனா கொரோனா டைமில் வரும்போது நான் தான் ஹிட்லர், நான் சொல்கிறதான் கேட்கணும். டிரைவர் பொழப்பை கெடுக்கிறது பாஜக தான். யார் வெற்றி போட்டாலும் நல்ல செய்கிறோம் வெற்றி போடணும். நான் அதை செய்கிறேன் சரி, பொய் சொல்கிறேன் வரக்கூடாது.
பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது வந்து பேசுறது மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஏமா பாஜக பத்தாண்டு காலமா வந்து ஆட்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப மோசமான ஆட்சி. பாஜக வந்துச்சுன்னா சின்ன சின்ன தொழில் எல்லாமே அழிஞ்சிரும். சுத்தமாக தமிழை அழிச்சிடுவாங்க. முதல் காரணம் அவங்க தமிழை அழிக்கிறது குறிக்கோளாக இருக்காங்க. தமிழ் கண்டிப்பாக தமிழ் மொழியை அழிச்சிடுவாங்க. தமிழ்நாட்டை சம பாதிப்பாயிடும்.
பா- பாஜக பத்தாண்டு காலத்துல ஆட்சி பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பாஜக ஆட்சின்றதெல்லாம் பெட்ரோல் ரேட்டு ஏற்றிட்டாங்க, கேஸு ஏற்றிட்டாங்க. ஆறுநூறுபா இந்த கேஸு ஆயிரம் ரூபாய்க்கு ஆக்கிட்டாங்க. இப்போ நூறுரூபா குறைச்சி திருப்பி இரநூறுபா ஏற்ற போகிறாங்க. காங்கிரஸ் ஆட்சின்னா அறுபது ரூபாவில் வந்து நின்று இந்த டீசலு பெட்ரோல் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து இவங்க குறைச்ச மாதிரி குறைச்சி பிஜேபி ஏற்றிட்டாங்க ரேட்டு. எப்பவுமே வராது பிஜே மோடி இப்போ அடுக்கடுக்கு வராரு தமிழ்நாடுக்கு.
பாஜக வந்து பத்தாண்டுகள ஆட்சி பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம என்ன சொல்றது இருக்குன்னா, கேஸ் ரேட்டு எல்லாமே ஒரே ரேட்டாக தான் இருக்குது.
மைக் பக்கத்துல.
அவங்க அப்படியே தான் இருக்குது. ஒன்றும் ஒரு மாற்றம் தெரியல எங்களுக்கு தெரிஞ்சு. புதுசாக ஒரு மாற்றம் இருக்கணும், அவ்வளோதான். ஏதோ ஒரு முன்னேற்றம் இல்லை.
பாஜக வந்து ஆட்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதில் வந்து ஒன்றும் யூஸ் இல்லை. இப்போ காங்கிரஸ் வந்ததுன்னா இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பெட்ரோல் டீசல் விலை எல்லாமே, ட்ரெயின் ஃபேரு இதெல்லாம் ஏகப்பட்டது பிஜேபி அரசில் நிறையா இருக்குது.
சார், பிஜேபி என்ன பண்ணிருக்காங்கன்னு ஏதாவது பிஜேபி
காங்கிரஸ் அவங்க எதுவுமே செய்யலைண்ணா.
மோடி மோடி
மோடி எதுவுமே செய்யலை. ரெண்டாயிரம் போட்டார், போடுறேன் போடுறேன் சொல்லிட்டு ஏமாத்துறாரு.
ஆட்சி மாற்றம் தேவை. ஒரே ஆள்கிட்ட கையில் கொடுக்கக்கூடாதுல்ல. கேரளா சில ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஆட்சி இருக்கு, கா கம்யூனிஸ்ட் இருக்குன்னா ஒரு அஞ்சு வருஷம் காங்கிரஸ் இருக்குது. அப்போ தான் அவங்க ஒரு கண்ட்ரோலில் ஆட்சி பண்ணுவாங்க.
இப்ப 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 வந்து சரத்குமார் ஆகட்டும், இப்போ அன்புமணி பாஜக இணைஞ்சிட்டே வராங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க சொத்தை காப்பாற்றுறதுக்காக அவங்க எல்லாருமே போயிட்டாங்க, அடிமையாக வராங்க. யாருமே வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும், தமிழ மக்கத்தில் காப்பாற்றணும், நாட்டோட நலனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு யாருமே அவங்க யாருமே அங்கே போகல. பாஜக கூட்டணி போகிறவங்க யாருமே அந்த கொள்கையோட போகல. அவங்கவுங்க சொத்தை காப்பாற்றி அவங்களுக்கு ரெய்டு நிறுத்திக்கணும். அவங்கவுங்க காலேஜ் கட்டி வச்சுருக்காங்க, ஸ்கூல் கட்டி வச்சுருக்காங்க, எதுவுமே ரைடு போகக்கூடாதுன்றா எல்லாரும் அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆகிடுறாங்க. பயத்தில் போய் சரண்டர் ஆகிறாங்களே தவிர.